Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இனியாவுக்காக பாக்கியா பேச போக அது எதையுமே கேட்காத பிரின்சிபல், உங்கள் நிலமை என்னன்னு எங்களுக்கு நல்லாவே புரியுது, ஆனாலும் உங்கள் நிலமைய உங்கள் பசங்க புரிஞ்சுக்காம இப்படிலாம் செய்ய போய் காலேஜோட பேரே கெட்டு போகுது, அதனால தான் இந்த முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கோம், பேசாமல் உங்கள் பொண்ணை வேற காலேஜில் சேர்த்து விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா, இல்லை மேடம், எங்கள் பொண்ணு நல்லா படிப்பா, ஸ்கூலில் கூட முதல் மதிப்பெண் வந்து இந்த காலேஜில் தான் படிப்பேன்னு அடம் பிடிச்சி இந்த காலேஜில் சீட்டை வாங்கி என் மருமக ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை இங்கே சேர்த்து விட்டுருக்கா. இனியா செஞ்சது பெரிய தப்பு தான், ஆனாலும் இனியா இப்படி மறுபடியும் செய்ய மாட்டான்னு நாங்கள் உங்களுக்கு உறுதி கொடுக்குறோம். இனியா ஏதோ அவளோட ஃப்ரெண்ட்ஸோட பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு போகக்கூடாத இடத்துக்குலாம் போய் இப்படியெல்லாம் செஞ்சுட்டா, அது மூலமாக நாங்களும் ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்கோம். அதுக்காக காலேஜை விட்டே போக சொன்னால் நாங்கள் வேற என்ன மேடம் பண்ண முடியும், கொஞ்சம் எங்களையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுக்கக்கூடாதா அப்படின்னு இங்கே தாத்தா ரொம்பவே கெஞ்சி கேட்குறாரு. இங்கே பாக்கியா, ஆமாம் மேடம், ஏன்னா யாருடைய துணையும் இல்லாமல் என் பசங்களை படிக்க வச்சு நல்லபடியாக ஆளாக்கி விட்டுருக்கேன். இப்போ இனியாவும் நல்லா படிக்கிறான்னு நினைக்கிற நேரம் இப்படி செஞ்சுட்டு வந்துட்டா. வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாம தான் இனியா அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்படியெல்லாம் போயிருக்காளே தவிர்த்து நாங்களா அனுப்பியெல்லாம் விடலாம் மேடம். கண்டிப்பாக இனியாவை நான் இனி கண்காணிக்கிறேன், இனி இந்த மாதிரி தப்பு செய்யவே மாட்டா அப்படின்னு இனியாவுக்காக இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க பாக்கியா. உடனே பிரின்சிபலும், ஆமா நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க, இனியாவோட அப்பா எங்க, அவர் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி பாட்டி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி, இங்க இனியாவுக்கு அப்பான்னு யாருமே இல்லை, அவன் வேற ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு போயிட்டான், குடும்பமே வேண்டான்னு ஒதுக்கிட்டு போனவனை அப்பான்னு எப்படி சொல்றது மேடம், அப்படிப்பட்ட அப்பா வேண்டான்னு சொல்லி இனியா மட்டும் இல்லை நாங்கள் எல்லாருமே அவனை ஒதுக்கி வச்சிட்டோம், நாங்கள் அவங்கக்கிட்ட பேசுறது கூட இல்லை, இனியாவுக்கு எல்லாமே பாக்கியா மட்டும்தான். இனியாவோட அப்பா ஒழுக்கமாக நடந்திருந்தா ஏன் பேத்தி இப்படி செஞ்சிருக்க மாட்டாளே, அப்பா ஒரு முன் உதாரணமாக இருக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அவனால தான் பின் வரக்கூடிய அவங்க பிள்ளைங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கோபியை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியாவும், ஆமாம் மேடம், நான் ஒரு சிங்கிள் மதராக இருந்து என்னுடைய ஹோட்டலையும் ரெஸ்டாரண்ட்டையும் ரன் பண்ணிக்கிட்டு என் பசங்களையும் நல்லா வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் இனியா இப்படி செஞ்சது எனக்கே மனவேதனையாக தான் இருக்குது, அதுக்காக அவளை காலேஜில் இருந்தெல்லாம் வேண்டான்னு சொல்லி வெளியில் அனுப்பிடாதீங்க மேடம் அப்படின்னு கை கூப்பி மன்னிப்பு கேட்குறாங்க இனியாவுக்காக. இங்கே ஒரு பக்கம் தாத்தா ஈஸ்வரினா இன்னொரு பக்கம் பாக்கியாவும் இங்கே பிரின்சிபல் முன்னாடி கை கூப்பி அழுகிறபடி நிற்கிறதெல்லாம் பார்த்து இனியாவுக்கு தாங்கவே முடியல. நாம் செஞ்ச இந்த தப்பால் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படி தலை குனிஞ்சி அழுகிற நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோமே அப்படின்னு ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த பிரின்சிபல், பாத்தியா இனியா, நீ செஞ்ச தப்பால் உன் குடும்பமே இப்போ அழுதுட்டு நிற்கிறாங்க. எதுவும் செய்யறதுக்கு முன்னாடி வளர்ந்த பொண்ணாக இருக்கிற நீ கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? உன்னால் வீட்டில் உள்ளவங்க மட்டும் இல்லை காலேஜோட பேரும் கெட்டு போயிருக்குது. நீ நல்லா படிக்கிற பொண்ணுன்னு நினச்சிதான் உனக்கு இந்த காலேஜில் சீட்டு கொடுத்தோம். எங்கள் காலேஜில் ஒழுக்கம் முதல்ல இருக்குன்னா படிப்பு ரெண்டாவது தான். அதனால ஒழுக்கம் இல்லாத பிள்ளைங்க யாரும் எங்கள் காலேஜில் இருக்கவே கூடாது. ஆனாலும் பாவம் நீ செஞ்ச தப்புக்காக உங்கள் அம்மா ஏன் முன்னாடி கை கூப்பி மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்க ஒருத்தருக்காக தான் உன்னை மன்னிக்கலாம் நான் முடிவெடுத்திருக்கேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் உன் மேலே ஏதாவது பிரச்சனை, உன்னால் ஏதாவது பிரச்சனை காலேஜுக்கு வந்ததுன்னா இப்படிலாம் மன்னிச்சிட்டு இருக்க மாட்டேன் இனியா. காலேஜுக்கு படிக்க வர நீ யார் கூட பழகணும் யார் கூட பேசணும்னு தெள்ள தெளிவான முடிவெடுக்கணும். உனக்கு பத்தொம்போது வயசு ஆகுது, இன்னும் மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு எங்கே போகணும் எங்கே போகக்கூடாதுன்னு முடிவெடுக்க தெரியாமல் இப்படி பிரச்சனையில் போய் சிக்கிக்கிட்டு நீ மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாரையும் வருத்தப்படுத்திட்டு இருக்க. இப்படி செய்கிறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் தெளிவாக நடந்துக்கோ, அதுதான் உனக்கும் உன் பெற்றவங்களுக்கும் நல்லது. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம், அவங்க கூட வெளியில் போய் ஊர் சுற்றுறது தான் முக்கியம்னு நினச்சுன்னா இந்த காலேஜில் மட்டும் இல்லை, நீ எந்த காலேஜ்லேயும் நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு வெளியில் வர முடியாது. உங்கள் அப்பாவை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும்ல. உங்கள் அப்பா இல்லாமல் தனி ஒரு பெண்ணாக நின்று அங்கே ரெஸ்டாரண்ட்டையும் நடத்திக்கிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு உங்களையும் கவனிக்கிறாங்க உங்கள் அம்மா. அவங்களோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு இருந்தா நீ ஏன் இப்படி நடக்க போற? இனியாவது அவங்க சொல் பேச்சை கேட்டு ஒழுங்காக படிக்கிற வேலையை பாரு. அப்பதான் உங்கள் அம்மா உனக்கு படுற கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கும். உங்கள் அப்பா மாதிரி ஆளுங்க முன்னாடி நீயும் தலை நிமிர்ந்து வாழ முடியும், உங்கள் அம்மாவையும் தலை நிமிர வைக்க முடியும். இப்படியெல்லாம் செய்கிறது பெரிய தப்பு. இந்த ஒரு முறை உன்னை மன்னிச்சு விடுறேன், அதுவும் உங்கள் அம்மாவோட கண்ணீருக்காக தான். இனியாவது பார்த்து நடந்துக்க இனியா, உங்கள் அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ கிளாஸுக்கு போகலாம் அப்படின்னு பிரின்சிபல் சொல்கிறத கேட்டு பாக்கியா சந்தோஷப்படுறாங்க. கண்ணீரோட பிரின்சிபலுக்கு ரொம்ப நன்றி மேடம், இனி இனியாவால் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி பிரின்சிபலுக்கு நன்றி சொல்கிறாங்க. இங்கே இனியா அழுதுகிட்டே வெளியில் வர உடனே ஈஸ்வரி, பாத்தியா உங்கள் பிரின்சிபல் மேடம் உன் மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சுருந்துருக்காங்கன்னு, நீ ஸ்கூலில் படித்து முதல் மதி மாணவியாக வந்திருக்க, அதுக்காக தான் உனக்கு சீட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வர வர உன் படிப்பும் சரியில்லை, உன் நடவடிக்கையும் சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் மறுபடியும் நல்லா படித்து காலேஜில் நீ ஃபஸ்ட்டாக வந்து காமிக்கணும். தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சேர்ந்து அரட்டடிச்சு உன் நேரத்தை கழிக்காமல் படிக்கிற பாடத்தை நல்லா படித்து மறுபடியும் நல்ல பேர் வாங்கு இனியா. உன் மேலே உன் அம்மா வச்சுருக்க நம்பிக்கையை நீ மறுபடியும் மறுபடியும் கெடுத்துறாத. உன் அம்மா கிட்ட பொய் சொன்னதுக்கெல்லாம் முதல்ல மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இனியா பாக்கியாவை கெட்டி பிடிச்சி அழுதுகிட்டே, அம்மா என்னை மன்னிச்சிருமா, உன்னை ஏமாற்றணும் உன்கிட்ட உண்மையை மறைக்கணும்னா நான் நினைக்கவே இல்லை. அப்பா வருவேன்னு சொன்னார், அதனால தாம்மா இந்த விஷயத்த கூட சொல்லாமல் இருந்தேன். ஆனால் நீ எனக்காக வந்து பேசி பிரின்சிபல் கிட்ட எனக்காக நீ மன்னிப்பு கேட்டு அழுததெல்லாம் பார்த்து என்னால் தாங்கவே முடியல. என்னால் நீங்கள் எல்லாருமே தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு பாக்கியா, என்னதான் சொன்னாலும் பெற்றவங்களோட பேச்சை மீறி ஏதாவது செஞ்சிடுறீங்க, அப்புறம் உங்களை தலை குனிய வச்சுட்டோன்னு இப்படி அழ வேண்டியது. இப்போ அழுது என்னடி பிரயோஜனம்? பிரின்சிபல் கிட்ட உனக்காக நான் பேச வந்தது எதையுமே பெருசாகவே நினைக்கல. ஆனாலும் மறுபடியும் என்கிட்ட பொய் சொல்கிற, என்கிட்ட எல்லா உண்மையும் மறைக்கிற, அதை தான் இனியா என்னால் தாங்கிக்கவே முடியல. முதல்ல உனக்காகவே வாழ்ந்துட்டுருக்க என்னையும் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் நம்பு. அப்போ தான் நீ நினச்ச லெவலுக்கு நல்லா படித்து முன்னேற முடியும். அதை விட்டுட்டு குடும்பத்தில் உள்ளவங்களை ஏமாத்தலாம்னு நினச்சா இந்த நிலமையில தாண்டி கொண்டு வந்து விடுவேன். அதனால் புரிஞ்சு நடந்துக்க. மறுபடியும் மறுபடியும் இப்படி அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே நினைக்காத. நல்ல வாழ்க்கை வாழணும்னா பக்கத்தில் இருக்க பெரியவங்களோட அறிவுரையும் ரொம்பவே முக்கியம். அதனால் உன்னுடைய பிரின்சிபல் சொன்னபடி கேட்டு நல்லபடியாக படிக்கிற வழியை பாரு. அதை விட்டுட்டு மறுபடியும் இப்படி ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வந்த அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் இனியா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்கேருந்து பாக்கியாவும் ஈஸ்வரி தாத்தான்னு எல்லாருமே கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் கோபி இனியாவுக்காக பிரின்சிபல் கிட்ட பேச கிளம்பிட்டு இருக்க அந்த சமயம் அங்கே வந்த ராதிகா, என்ன கோபி அங்கே காலேஜுக்கு கிளம்பியாச்சா?
போய் பேசி சமாதானப்படுத்துங்க, வேற என்ன பண்ண? அங்கே பாக்கியா இனியாவை கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் தானே போய் நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்ல கோபி ராதிகா கிட்ட, என்னதான் உனக்கு பாக்கியா எங்கள் அம்மான்னு யாரையும் பிடிக்கலனாலும் இனியாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீ தானே முன்னாடி வந்து நின்ன. அதே மாதிரி பிரின்சிபல் பார்க்க நான் தனியாக போகிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீயும் கூட வந்தால் கொஞ்சம் உதவியாக இருக்குமே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதுக்கு ராதிகா, என்ன கோபி பேசுகிறீங்க, அதான் நான் நேத்தே சொன்னேன்ல, இனியாவோட பிரின்சிபலை பார்க்க நான் எதுக்கு வரணும், இனியாவோட அப்பா நீங்கள் போக வேண்டியதான், இல்லை இனியாவோட அம்மா பாக்கியா போக வேண்டியதான், சம்பந்தமே இல்லாமல் நான் எதுக்கு இனியாவுக்காக வந்து திட்டு வாங்கணும்? உங்கள் பொண்ணு இனியா என்ன பெரிய நல்ல வேலையை செஞ்சு வச்சிருக்கா, அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போக வேண்டாத இடத்துக்குலாம் போய் பிரச்சனையை இழுத்து விட்டுருக்கா. இனியா செஞ்ச வேலைக்கு பிரின்சிபல் கண்டிப்பாக நம்ம போனோன்னா நம்மளை வாய்க்கு வந்தபடி பேசி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, என்னால் வர முடியாது. அது மட்டும் இல்லை, இனியா ஒன்றும் என்னோட பொண்ணு இல்லையே, மயு தான் என்னுடைய பொண்ணு. மயு என் பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டா, நான் கிழிச்ச கூட தாண்ட மாட்டா. வளர்த்தா என்ன மாதிரி பொண்ணை வளர்க்கணும். ஆனால் அந்த பாக்கியாவுக்கு பிள்ளைங்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. அப்புறம் நான் எதுக்கு இந்த பிரச்சனையில தலையிடணும்? நீங்கள் வேணா போய் சமாதானப்படுத்தி பேசிட்டு வாங்க இனியாவுக்காக, நான்லாம் வரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ கோபி, என்ன ராதிகா இப்படியெல்லாம் பேசுகிற? இனியா எனக்கு பொண்ணுனா உனக்கும் பொண்ணு தானே, நீ ஏன் ராதிகா பிரித்து பேசிகிட்டு இருக்க? இந்த ஒரு முறை எனக்காக இனியாவுக்காக பேச என் கூட வாயேன். நீ வந்தனா எனக்கு உறுதுணையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தைரியமாகவும் இருக்கும். தனியாக போய் அங்கே பிரின்சிபலை ஃபேஸ் பண்ணுற தைரியமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ராதிகாவை அந்த காலேஜ்க்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காரு. வரவே மாட்டேன்னு சொல்லி ராதிகா அடம்பிடிக்க ஒரு வழியாக அவங்கள சமாளித்து சமாதானப்படுத்தி இனியாவோட காலேஜுக்கும் ராதிகாவை கூப்பிட்டு போறாரு கோபி. இங்கே பிரின்சிபல் கிட்ட ஒவ்வொரு பேரண்ட்ஸாக போய் பேசிட்டு வர இங்கே ராதிகாவும் கோபியும் இங்கே நம்ம இனியாவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பிரின்சிபலை பார்க்கணும்னு சொல்லி. அந்த சமயம் அங்கே பிரின்சிபல் ரூம்குள்ளே போறாரு கோபி. இங்கே பிரின்சிபல் கோபியை பார்த்து, ஆமாம் யார் சார் நீங்கள், என்ன எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லை நான் இனியாவோட அப்பா, இனியாவுக்காக பேசுறதுக்காக நீங்கள் வர சொல்லியிருந்தீங்கல்ல அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பிரின்சிபல் ரொம்பவே கோவமாகறாங்க. உடனே கோபி கிட்ட, ஓஹோ இனியாவோட அப்பா நீங்கள் தானா, குடும்பமே வேண்டான்னு சொல்லி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போனவர் தானே நீங்கள்? ஆமாம் இனியாவுக்காக நீங்கள் பேச வர என்ன சார் இருக்கு? அதான் இனியாவோட அம்மா பாட்டி தாத்தான்னு எல்லாரும் வந்து பேசிட்டு போயிட்டாங்களே, நீங்கள் தான் ஒதுங்கி போனதுக்கு அப்புறமா எதுக்கு சார் அப்பான்ற பேர்ல இங்கே வந்து நிற்கிறீங்க? நீங்கள் ஒழுக்கமா ஒழுங்கா இருந்திருந்தீங்கன்னா இனியா இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நின்றுக்க மாட்டா. பாவம் அவங்க அம்மா கை கூப்பி என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு பிள்ளைங்களும் தன்னுடைய தகப்பனை தான் பெரிய ரோல் மாடலாக நினைப்பாங்க. நீங்கள் செஞ்ச காரியத்துக்கு உங்கள் பசங்க எப்படி சார் உங்களை அப்பான்னு கூப்பிடுவாங்க? அப்பான்ற மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகிறதே இல்லை. அப்புறம் இனியாவுக்காக அப்பான்ற முறையில் நீங்கள் எப்படி சார் வர முடியும் அப்படின்னு இனியாவுக்காக பேச வந்த கோபியை வெளுத்து வாங்கிட்டு இருக்க உடனே ராதிகா, மேடம் நாங்கள் செஞ்சது தப்போ இல்லை சரியோ அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். இனியாவுக்காக நீங்கள் பேரண்ட்ஸை வர சொல்லியிருந்தீங்க, நாங்கள் பேசுறதுக்காக வந்தோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிரின்சிபல், ஓஹோ இனியாவோட அப்பாவை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டது நீங்கள் தானே மேடம்? ரொம்ப சூப்பர் மேடம். ஒரு குடும்பத்தில் இருக்க ஒரு ஆம்பளையை பிரித்து இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் செஞ்ச இந்த செயலால் அந்த பாக்கியா மேடத்தோட பசங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, வேதனைப்படுவாங்கன்னு கொஞ்சமாவது நினச்சி பார்த்தீங்களா? இப்போ இனியா இப்படி பெரிய பிரச்சனையில் சிக்கி இங்கே வந்து நிற்கிறதுக்கு காரணமே உங்கள் ஹஸ்பண்ட் கோபி தான் மேடம். அதுக்கு ஒரு வகையில் நீங்களும் காரணமாக இருந்திருக்கீங்க. நீங்கள் என்னவோ ரொம்ப ஒழுங்கு மாதிரி இப்போ இனியாவுக்காக பேச வந்திருக்கீங்க.
நீங்கல்ல.
அவங்க அம்மா பாக்கியா ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து தன்னுடைய பசங்களுக்காகவும் இனியாவுக்காகவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த குடும்பத்தையே பாதுகாத்துட்டு வராங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம உங்களை மாதிரி ஆளுங்க சில பேர் இருக்கிறதுனால தான் குடும்பம் ஒன்றும் இல்லாமல் ஆகுது. நீங்கள் செய்கிற செயலெல்லாம் பார்த்து பசங்களும் இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறாங்க. இனியாவுக்காக பேசுறதுக்கு அவங்க அம்மா இருக்கும்போது நீங்கள் வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லை, இனியாவுக்கு அப்பாவே இல்லைன்னு இனியாவோட பாட்டியே சொல்லிட்டு போயிட்டாங்க. இனியாவோட பேரண்ட்ஸ் வந்து பேசிட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பலாம், உங்ககிட்ட பேச எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க பிரின்சிபல். இப்படி பிரின்சிபல் பேசினதெல்லாம் கேட்டு ராதிகாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன், என்னை சமாதானப்படுத்தி வற்புறுத்தி இங்கே கூப்பிட்டு வந்ததுக்கு நான் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன். இனியாவுக்காக நான் பேச வந்தது பெரிய தப்பாக போச்சு. கோபி வீட்டுக்கு வரட்டும், இன்னைக்கு அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி கோவமா வெளியில போயிடுறாங்க ராதிகா. மறுபடியும் கோபி பிரின்சிபல் கிட்ட, அது எப்படி மேடம் நீங்க சொல்ல முடியும்? இனியாவோட அம்மா பாக்கியாவுக்கு எவ்வளோ உரிமை இனியா மேல இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்குல்ல. நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இனியாவுக்காக, இனியாவுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி நான் தான் மேடம் வந்து நிற்பேன். இனியா இப்படி தேவையில்லாத இடத்துக்குலாம் போய் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணதுக்கு காரணமே அவளோட அம்மா பாக்கியா தான். பசங்களை வீட்டில இருந்து சரிவர கவனிக்காம வேலை தான் முக்கியம்னு தன்னுடைய ரெஸ்டாரண்ட்லேயே கடந்துட்டு இருந்தா அப்புறம் பிள்ளைங்களோட நிலைமை இப்படி தானே மேடம் ஆகும். ஒரு நல்ல அம்மாவா பாக்கியா அவங்க பசங்களுக்கு பொறுப்பா நடந்துக்கவே இல்லை. நீங்க திட்டணும்னா பாக்கியாவை தான் மேடம் திட்டணும். பாவம் என் குழந்தை இனியா எந்த தப்பும் செய்ய மாட்டா. அவளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு கூட தெரியாத வயசுல ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில சிக்கிக்கிட்டா. அதுக்காக அவளுக்காக பேச வந்த எங்களை ஏன் மேடம் திட்டிட்டு இருக்கீங்க? நான் ஒரு நல்ல பொறுப்பான அப்பா அப்படின்னு சொல்ல இதை கேட்ட பிரின்சிபல், நீங்கள் எவ்வளோ பெரிய பொறுப்பான அப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் நீங்கள் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளைங்களும் வேண்டாம் குடும்பமும் வேண்டான்னு போன நீங்கள் பொறுப்பான அப்பாவா? வெளியில போங்க சார் முதல்ல. இனியாவோட அம்மா பாக்கியா இருக்கும்போது இனியாவுக்காக பேச வரேன்னு இனி இந்த பக்கமே நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலேயும் பேசக்கூடாது அப்படின்னு ரொம்ப கோவமான கோபி வந்து அப்படியே வெளியில போயிடுறாரு. இங்கே காருக்குள்ள ராதிகா ரொம்ப கோவமா உட்காந்துட்டு இருக்க கோபி புலம்பிக்கிட்டே போக உடனே ராதிகா, போதுமா கோபி, உங்க பொண்ணு இனியாவுக்காக பேச போய் பிரின்சிபல் முன்னாடி அவமானப்பட்டு நின்னதெல்லாம் போதுமா? நீங்க திட்டு வாங்கினதெல்லாம் சரிதான், ஆனா என்ன எதுக்கு திட்டினாங்க? நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? என் பொண்ணு மயுவை நான் நல்லபடியா வளர்க்குறேன். என் பொண்ணு மயு எனக்கு பெருமை தான் தேடி தந்திருக்கா. உங்க பொண்ணு இனியா மாதிரிலாம் இல்லை. இனியாவோட காலேஜுக்கு இனியாவுக்காக பேச வரவே மாட்டேன்னு சொன்ன என்ன கூப்பிட்டு வந்து எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா கோபி? இங்கே பிரின்சிபல் கூட பாக்கியா தான் ரொம்ப நல்ல அம்மா, இங்கே இனியாவுக்கு அப்பான்ற ஒரு ஆளே இல்லைன்னு வேற உங்கள் அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப குளுக்குளுன்னு இருந்துச்சா? எவ்வளோ அவமானப்பட்டு நின்னீங்க, ஆனாலும் நீங்கள் திருந்தவே மாட்டீங்க. அந்த பாக்கியாவும் பாக்கியா குடும்பத்தில் உள்ளவங்களும் தான் வேணும்னு அங்கேயே தானே போய் நிற்கிறீங்க. இப்போ இனியாவுக்கு சப்போர்ட் பண்ண வந்து அவமானப்பட்டதெல்லாம் போதுமா கோபி அப்படின்னு சொல்லி கோவத்தில் இருந்த ராதிகா இங்கே கோபியை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. உடனே கோபியும் போதும் ராதிகா, ஏற்கனவே பிரின்சிபல் நிற்க வச்சு கேள்வி கேட்டு பேசின பேச்சையே என்னால் தாங்கிக்க முடியல, இப்போ மறுபடியும் நீயும் என்னை வெளுத்து வாங்கிட்டு இருந்தனா நான் எங்கே தான் போகிறது அப்படின்னு இங்கே இனியாவுக்காக காலேஜில் போய் பேச போன கோபி மட்டும் இல்லாமல் ராதிகாவும் பிரின்சிபல் கிட்ட ரொம்பவே அவமானப்பட்டு தலை குனிஞ்சி காலேஜ்ல இருந்து வெளியில வந்தது மட்டும் இல்லாமல் எங்கே போனாலும் பாக்கியா தான் ஒரு நல்ல அம்மானோ பாக்கியாவையே எல்லாரும் பெருமைப்படுத்தி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு ரொம்பவே ராதிகா மட்டும் இல்லாமல் கோபியும் கடுப்பாகிறாரு.